நாட்டு பிரஜையை வச்சு அந்த ராஜா எப்படிப்பட்டவன் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கலாம். அந்த நாட்டு பிரஜையினுடைய குணங்களை வச்சு, இல்ல ஸ்டூடெண்டை வச்சு இவங்க எப்படிப்பட்ட டீச்சர் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பசங்களை வச்சு இவங்க எப்படிப்பட்ட தந்தை தாய் தாயா இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அது போல பக்தர்களை வச்சு இவன் எப்படிப்பட்ட பகவான் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கலாம். இப்பதான் நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல பார்த்துட்டு இருந்தோம். சோ பகவான் எப்படி இருக்கார் அப்படின்னா குரோததா அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ குரோதத்தை நீக்கக்கூடியவனா இருக்கான், குரோதத்தை அழிக்கக்கூடியவனா இருக்கான். எப்படி அழிக்கக்கூடியவனா இருக்கான்? ஏன்னா பக்தர்களுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய கோபத்தை பகவானால மட்டும்தான் அழிக்க முடியுமா? எப்படி அழிக்கிறான்னு சொல்லி கேட்கும்போது பகவான் என்னைக்கும் சத்துவகுணத்துல இருக்கக்கூடியவன். சோ சத்துவகுணத்துல இருக்கக்கூடிய அந்த பகவானை வழிபடும் போது அந்த பக்தர்களுடைய இதயத்துல என்ன ஆகுது? தானாக சத்துவகுணம் வருது, அவங்களுக்கு கோபம் அப்படிங்கிறது வர்றது கிடையாது அப்படின்னு சொல்றோம். அது போல இங்க சொல்றாரு, வெறும் சாஸ்திரத்துல சொல்றதால மட்டும் நீங்க பகவான் கிடையாது, இப்படிப்பட்ட உயர்ந்த ரிஷிகள் உங்களை வழிபடுறாங்க இல்லையா, இதனால நீங்க பகவான் அப்படின்னு சொல்றாங்க. பகவானுக்கு பெருமை என்ன அப்படின்னா, ஆஹ் கஜேந்திரனை போல யானையும் வழிபட்டது, இல்ல பிரகலாதனை போல அசுரனும் வழிபட்டான், இல்ல துருவ மகாராஜனை போல சின்ன பையனான இருந்த கஷத்திரனும் வழிபட்டான். இது எல்லாத்தையும் தாண்டி என்ன பார்த்தோம் அப்படின்னா சுகதேவ கோசாமி போன்ற இந்த உலகத்துல முற்றிலும் எல்லாத்தையும் விட்ட ஆத்மராமர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்தவித பற்றுதலும் இல்லாத அவங்க என்ன பண்றாங்க, பகவான் வழிபட்டாங்க. இப்ப இப்படிப்பட்ட அந்த குணத்தை வச்சுதான் சொல்றேன், நீ தான் முழுமுதற் கடவுள் அப்படின்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். சோ பகவான் எல்லா விதமான மக்களுக்கும் ஏற்கக்கூடியவரா இருக்கார், அதனால நீங்க தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு.